Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் முழுமையாக கலைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ அனைத்து இந்தியா இல்லவே இல்லை, அதிமுக மட்டும்தான் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பொதுச்செயலாளர் போட்டியிடறதா விரும்பினார். பட் வந்து எடப்பாடி பழனிசாமி முட்டுக்கட்டையாக இருந்தார். ஸோ பின்னணியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கர்நாடகா பாஜகவில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போட்டியிட முடியாது, நாங்கள்லாம் பேசிட்டோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த அங்கே இருக்க பொதுச்செயலாளர் கர்நாடகா அதிமுக பொதுச்செயலாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னப்பா நம்ம கட்சி விஷயத்தை இவங்க முடிவு எடுக்கிறாங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்கும்போது வேணாம்ப்பா போட்டியிட வேணான்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. ஸோ டீலிங்லாம் நல்லா போயிருக்கு. நம்ம இங்கே அதிமுக அம்மா எம்ஜிஆருக்காண்டி உழைச்சி நம்ம இங்கேருந்து என்ன பண்ண, கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்காண்டி அதிமுக நினச்சிட்டு இருந்தோம், கடைசி பிஜேபியோட கூட்டணி ரகசிய கூட்டணி தான் இவர் இருக்காருன்ற மாதிரி அவருமே ராஜினாமா பட்டு அங்கே இருப்பாங்கல்ல தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு தெரியும் தீப்பெட்டி சின்னத்தில் வந்து திருச்சியில் திமுக கூட்டணி நிற்கிறது தான் மதிமுகவில் பார்த்தீங்கன்னா முதன்மை செயலாளர் துரை வைகோ. துரை வைகோ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காருன்ற ஒரு பேச்சு சர்ச்சையாக இருக்குது. திமுக வரைக்கும் பேச்சு இல்லைங்க, பாஜகவில் கேட்கும்போது ஃப்ரெண்டாக தாங்க பேசுனாங்க, ஒன்றும் பெரிய லெவலில் இந்த ஒரு டீலிங்லெல்லாம் பேசலைங்க, ஏதோ நண்பர்கள் முறையில் பேசுனாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவுமே இப்போ ஒரு புகைச்சலாக போயிட்டுருக்கு. தேனியில் பார்த்தீங்கன்னா பொறுப்பு அமைச்சர், அதாவது தேனியில் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு பார்த்தீங்கன்னா பொறுப்பு அமைச்சராக போட்டிருக்காரு, பெரிய வேலை பார்க்கல. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள், இப்போ சிட்டிங் அமைச்சர்கள் வேலை பார்க்கல, முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவில் இருக்கவங்களும் சரியாக வேலை பார்க்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து மீட்பு குழுன்னு சொல்லிட்டு அதிமுக மீட்பு குழுன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காரு. ஆனால் இவர் ஒரு எம்பி அமைச்சர் ஆகிட்டாருன்னா, மத்திய அமைச்சர் ஆகிட்டாருன்னா அவர் பாஜக காரர் மாதிரி வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புகழேந்தி இவங்கெல்லாம் பெரிய லெவலில் வந்து பார்க்க முடியல. அவங்கெல்லாம் தனியாக ஒரு ஆலோசனை கூட்டம் பண்ணியிருக்காங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சு எம்பி ஆயிட்டாருன்னா மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அண்ணன் அங்கிட்டு போனாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்தை விட்டுற வேணாம், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது வீணாகி போயிடும் அது மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஸோ நம்ம மீட்புக்குள்ளே பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடத்தலாம், மீட்கிறதுக்காண்டி பார்க்கலான்ற ஒரு முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காரு. ஆனால் ஓபிஎஸும் மத்திய அமைச்சர் ஆனால் கண்டிப்பாக வந்து அதிமுக மீட்கிறதுக்கான வேலைகள் தான் வந்து மும்முரமாக செயல்படுவான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் பாஜக அது வந்து விடாதுங்க. பாஜக ஓபிஎஸ்ஸும் டிடிவி தினகரன் தூள் தூளாக பிரிச்சிடணும், அக்காக்கா பிரிச்சிடணுன்றதுக்காண்டி தான் வந்து கூட்டணியை சேர்த்துருக்காங்க. பாஜக தமிழ்நாட்டில் சேர்றதுக்காண்டி, அதாவது ஜெயிக்கிறதுக்காண்டி அவங்கள கூட்டணி சேர்க்கல, அவங்கள மொத்தமாக காலி பண்ணுறது தான் கூட்டணியில் சேர்த்துருக்க மாதிரி ஒரு பேச்சுக்கு அடிபட்டு இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட ரகசிய டீலிங்கில் போயிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நடந்துருமோன்ற மாதிரி பயம். ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் வருமா வராதான்ற மாதிரி கேள்வி. ஏன்னா மூன்றாவது இடத்துக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறைய இடங்கள்ல. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா சேலம், இங்கே கொங்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோவை மூன்றாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிமுகலேயே பார்த்தீங்கன்னா அம்மா காண்டி உழைச்சவங்க, எம்ஜிஆர் நம்பி ஓட்டு போடுறவங்க, இந்த பரம்பரை பரம்பரையாக வந்து எம்ஜிஆர் காண்டி ஓட்டு போடுறவங்க, ஜெயலலிதா ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மகளிர்லாம் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அதிகமாக. ஸோ அப்படி இருக்க ஒரு சில ஜெயலலிதாவோட புகைப்படம் தான் பேக்கெட்டில் எல்லாருமே வச்சுருக்காங்க, நம்மளோட புகைப்படம் இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தார். அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டாரு. அதிமுகவில் நிறைய பேர் அம்மாவுக்கு விசுவாசமாக இருக்கவங்க இன்னுமே இருக்காங்க. எடப்பாடி அணி ஜே அணின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மோதி கொள்கிற காட்சியும் பார்த்தீங்கன்னா நடக்குதுன்றாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிசயமாகவே இருக்குது. ஸோ பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா புகைப்படத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் வேணும், அதுக்கு என்ன பண்ணலான்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ அதனால தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சீட்டை கொடுத்தவங்களுக்கெல்லாம் பார்க்கணும் என்னன்ற மாதிரி அதிமுக வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து இப்போ லிஸ்ட்டு சொல்கிறேன். இவங்கெல்லாம் அம்மாவால் புறக்கணிக்கப்பட்டவங்க, அம்மாவால் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க, அம்மாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவங்க. கோகுல இந்திரா, அடுத்து PV Ramana, KP Munusamy, Vaigai Selvan, அடுத்து மாதவரம் மூர்த்தி, ஸோ நத்தம் விஸ்வநாதன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவால் ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி ஒதுக்கி வைக்கப்பட்டவங்க. அவங்கெல்லாம் திருப்பி பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. இவங்கெல்லாம் நம்ம படத்தை வச்சுக்கோங்க பேக்கெட்டில் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அவங்களும் அதையே பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எளிதாக வந்து எடப்பாடி பழனிசாமியால் கட்சியை கைப்பற்ற முடிஞ்சுச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து சீனியர்கள் எல்லாமே இப்போ CV சண்முகமோ மித்த SP வேலுமணிகிட்டயோ எடப்பாடி புகைப்படம் வைக்க சொன்னால் வைக்க மாட்டாங்க, அம்மாவோட புகைப்படம் தான் வைப்பாங்க. ஆனால் இதில் வந்து எல்லாமே முழுமையாக கட்சி கண்ட்ரோலில் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஓரளவுக்கு தான் வந்து கட்சியை வந்து கைப்பற்றிருக்காரு, பெரிய லெவலில் கைப்பற்றல. இப்போ சொன்னேன்ல ஒரு லிஸ்டெல்லாம் அம்மாவால் புறக்கணிக்கப்பட்டவங்க வச்சுட்டு அவங்கெல்லாம் பெரிய லெவலில் செல்வாக்காலாம் தலைவர்கள் கிடையாது. SP Velumani, CV சண்முகத்தை கண்ட்ரோலில் கொண்டு வரவே முடியாது. அப்படி நிறைய சீனியர் முன்னாள் அமைச்சர்களை கண்ட்ரோல் கொண்டு வரோம்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து எப்படி இருக்க முடியும்? தலைமைனா அவர் தான் இறுதியாக முடிவு எடுக்கணும். அவர் சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அணியில் திரண்டு இதை தான் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கே ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போடுறாங்க. ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அணி ரொம்ப நாள் நீடிக்காதுன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலர் பதவி தூக்குனாலுமே எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணிடுவாங்களாம். ஸோ அந்த நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு இருக்குன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியை சந்தித்தாலும் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி தான் சந்திச்சுட்டு இருக்காரு. ஆனால் அது வெளியே தெரியல, அதுதான் உண்மைன்றாங்க. நிறைய வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காலியை பண்ணிட்டார். அவரை சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அடமானம் வச்சு, குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேலூரில் பார்த்தீங்கன்னா இப்போ எம்பி எலெக்ஷன் வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் டாக்டர் பசுபதி, அவர் அரசு வேலையில் இருந்தார். அவரை ஆசை காமிச்சு கூட்டிகிட்டு வந்து அவரை காலியை பண்ணி விட்டாரு. ஸோ அங்கே ரெண்டு வேட்பாளர்கள் நிற்கிறாங்க. நம்ம தெரியும், ஏசி சண்முகம் பயங்கரமாக செலவழிப்பார், துரைமுருகன் மகன் கதிரானந்த் அவருமே பயங்கரமாக செலவழிப்பார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர், அவர் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணார், அடமானம் வச்சு எல்லாமே பண்ணார். ஸோ ஸ்வீட் பாக்ஸ்லாம் வருன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் நம்பி மோசம் போயிட்டாருன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. வீரமணியோட சாய்ஸ் தான் அவர். ஸோ இப்போ இதில் நீங்கள் தோத்தாலும் பரவாயில்லைங்க, நாங்கள் அடுத்த எலெக்ஷனில் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேஷுவலாக சொல்கிறாங்களா? ஐயோ சொத்தெல்லாம் போயிடுச்சியா, அந்த அளவுக்கு புலம்பி தள்ளிட்டாராம். ஸோ இது மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களை வேலை பார்க்கலன்றது தெளிவாக தெரியுது. அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சாதாரண ஆட்குள்ள பார்த்தீங்கன்னா எம்பி ஆகலாம், அமைச்சர் ஆகலாம். ஆனால் இது இப்படி கிடையாது. காசு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா வேட்பாளரே நிற்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை மாறி போச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர், ஆர்பி உதயகுமார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆட்களாக இருந்து தான் இன்றைக்கி எவ்வளோ பெரிய லெவலில் பணக்கார வரிசையில் நிற்கிறாங்கன்னா எதனால? அமைச்சர் ஆனால தான். அவங்க வந்து எடுத்தோன்னு வந்து பெரிய பணக்காரங்களாக இருந்தாங்களா? இல்லை. ஸோ அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க, அமைச்சராங்களா, அப்படியே பிக்கப் பண்ணிட்டு அம்மா மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து செல்வங்களை சேர்த்து வச்சுட்டாங்க. அதுதான் உண்மை. அவங்களும் சாதாரண ஆளாக இருந்தால் மிகப்பெரிய லெவலில் படிப்படியாக ஒரு அப்படியே சுரண்டி ஒரு வந்துட்டாங்க, மேலே வந்துட்டாங்க. ஆனால் இப்போ இப்படி கிடையாது. வசதி இருக்கவங்களுக்கு தான் சீட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உறுதியாக வந்து தெரியுது அதிமுக வேட்பாளர்லாம் பார்க்கும்போது. ஸோ கொங்கு மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி வருன்றாங்க. அது பாஜக தான். பாஜக பார்த்தீங்கன்னா அங்கே ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ரிஸ்க் எடுக்கிறான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஓபிஎஸ் இந்த ரிஸ்க்குக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பலன் தருன்றாங்க. ஜெயிச்சிட்டாருன்னா அதிமுக மீட்கிறதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்குவாருன்ற பேச்சு அடிபட்டு இருக்கு. ஓபிஎஸோட மகனுக்கு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டுன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. பட் எந்த அளவுக்கு உறுதியான தகவலும் தெரியல. அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி உட்பட நிறைய பேருக்கு சிக்கல் வரும்ன்றாங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா மோடியோட கை கோர்த்தோம்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல் வரும்னா, இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா ஒரு பாஜக சொல்கிற நபராக வந்து, அதாவது சிஸ்டர் கட்சியாக இருக்கணும், அதாவது துணை கட்சியாக இருக்கணும், பாஜகவோட கண்ட்ரோலில் இருக்கணும். அப்போ வந்து ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோலில் இருப்பார், நம்மளோட கூட்டணியில் எப்பயுமே இருப்பார்ன்ற மாதிரி ஓபிஎஸ் கையிலும் பார்த்தீங்கன்னா பாஜக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இப்போ கட்சி கூட்டணி விட்டு விலகி வர்றாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. 2024 கூட்டணியில் கிடையாது, 26லேயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போய் வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு சாம்ராஜ்யம் உருவாக்கிறோன்ற பயம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் இருக்குது. அந்த அளவுக்கு போக விட மாட்டாங்க. அவர் மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவை இருக்கால இப்பயே ஸ்டாப் கேட்டை சாத்திடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவிலையும் மிகப்பெரிய லெவலில் வந்து அடி வாங்கும்ன்றாங்க. இதுனா உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் பாஜகவோட லிங்க்கு, ஸோ பாஜகவில் இருக்கவங்க திமுகவில் லிங்க்கு, மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து ஓரணியில் இருக்காங்க. மக்கள் தான் முட்டாள சுற்றிட்டு இருக்காங்கன்றது தான் அர்த்தமே. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks வாட்சிங் the studio.